உம்மை போல் மாற வாஞ்சிக்கிறேன் நானும், உம்மை அல்லாமல் வேறே தேவன் இல்லையே. ஆராதிப்பேன் என் கர்த்தரையே, நான் என்றும் துதிப்பேனே, இன்னும் துதிப்பேனே. ஒரு இமை பொழுதினிலும் கைவிட மாட்டார், ஒரு நிமிஷமுமே அவர் கைவிடவே மாட்டார். என் தேவனே எனக்கிரங்குமே, பாதாளத்திலே சத்துருவை ஜெயித்து ஜெயம் எடுப்பார். உன் நோய்களையும் உன் வியாதியையும் குணப்படுத்துவாரே, சௌக்கியத்தையும் ஆறுதலையும் தந்திடுவாரே. ஒரு இமை பொழுதினிலும் கைவிட மாட்டார், ஒரு நிமிஷமும் கைவிட மாட்டார். உன்னை உள்ளங்கைகளில் வரைந்திடுவார், அவர் கரத்தில் உன்னை தந்திடுவார்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் யாவரும் தேவனை துதியுங்கள். அவர் ஒரு இமைப்பொழுதிலும் உன்னை கைவிடவே மாட்டார். உன்னுடைய பாவங்களை எல்லாம் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன்னை ஜெயமெடுக்கிற ஒரு வாழ்க்கையிலே கொண்டு போவார். அவரை மாத்திரம் இந்த பூமியிலே நினைத்துக்கொள். வேறே ஒரு சிந்தனையும் உனக்குள்ள ஆளுகை செய்யாதபடி ஒவ்வொரு நாளும் நீ தேவனை துதிக்கும் போது நீ வெட்கப்பட்டு போகவே மாட்டாய். உனக்கு பெரிய லட்சத்துக்கு லட்சமாய் உன் தேவன் உனக்கு காணப்படுவார். அவரை மாத்திரம் பற்றி பிடி. உனக்கு எதிராய் வருகிற சத்துருவை அவர் ஜெயம் கொள்ளுகிற தேவன். நீ இதோ ஒன்றும் இல்லை என்று கவலைப்பட வேண்டாம். நீ தேவனை மாத்திரம் ஆராதி, நீ தேவனை மாத்திரம் சிந்தி. உன்னுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்ய உன் தேவன் வல்லமை உள்ளவர். அவர் கரத்திலே உன்னை கொடுத்து முடிவு பரியந்தம் உன்னை நடத்த முடியும். இதோ நீங்கள் யாவரும் எனக்கு ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் கொடுங்க. சேனல்களை உயர்த்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.